Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். சோனாக்ஷி சின்ஹா அப்படின்னு சொன்னதுமே ரெண்டாயிரத்தி பத்தில் ரிலீஸ் ஆன தபாங் அப்படின்ற திரைப்படம் மூலியமா பாலிவுட்ல கதாநாயகியாக அறிமுகமாயிருந்தாங்க. அதுக்கப்புறமா பாலிவுட் மட்டுமே தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சா அதுதான் கிடையாது. டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ரிலீஸ் ஆன லிங்கா திரைப்படம் ரஜினிக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படத்துக்கு அப்புறமா அவங்க வேற எந்த மொழிகளையும் இல்லாமல் ஒன் அண்ட் ஒன்லி ஹிந்தி அப்படின்ற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி அதுலேயே நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கண்டிப்பாக இவங்க தெலுங்குக்கு போகணும், மலையாளத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ரசிகர்கள்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே இப்போ திரைப்படத்தில் போகிறேன் அப்படின்னு சொல்லி தெலுங்கு திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. ஜி ஸ்டுடியோஸோட ப்ரொடக்ஷனில் வெங்கட் கல்யாணுடைய இயக்கத்தில் ஜடதாரா அப்படின்ற திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் ஆனது wrap அப் ஆயிருச்சு. ஆல்மோஸ்ட் இந்த படத்தில் அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது, தெலுங்கு இண்டஸ்ட்ரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இந்த படத்துடைய wrap அப் ஆனது கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருந்திருக்கான். பட் சீக்கிரமாகவே அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல இந்த படத்துக்கு அப்புறமா கமிட் ஆகும் அப்படின்ற நம்பிக்கையோட அவங்க இருக்காங்க. அதே அளவுக்கு தான் ரசிகர்களும் இருக்காங்களா. ஸோ கூடிய விரைவில் இந்த படத்துடைய ஒவ்வொரு அப்டேட்டாக வரும். அதையும் தாண்டி சோனாக்ஷி சின்ஹாவும் அடுத்தடுத்து என்ன திரைப்படத்தில் நடிக்க போறாங்க அப்படின்றதும் நமக்கு தெரிய வரும். படம் நிறைய இப்போ ரிலீஸ் ஆகுது, ஆனால் நிறைய ரிப்பீட் மோட்ல கேட்குற மாதிரியே இருக்குன்ற மாதிரி தான் ஃபீல் பண்றாங்க. இப்போ லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் வெளிவந்த விக்ரம் படம் பார்த்தீங்கன்னா அதில் சக்கு சக்கு வத்திக்குச்சி அப்படின்ற பாட்டை போட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா ரிலீஸ் ஆன ஒவ்வொரு திரைப்படத்துலையும் ஒவ்வொரு பழைய பழைய பாடல், லியோலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏலியன் சிறப்புல இருந்து வரக்கூடிய ஒரு பாடல் வரும், கரு கரு கருப்பாயின். இந்த மாதிரி ஒவ்வொரு படத்துலையுமே அந்தந்த மியூசிக் டைரக்டர்ஸ் அலோ பண்ணுறாங்க அதர் மியூசிக் டைரக்டர்ஸோடைய பாட்டு அவங்க இதில் வரதுக்கு. ஆனால் இப்போ ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசிக்கும் போது அப்போவே இந்த மியூசிக் இவங்க போட்டிருக்காங்கன்னா அப்போ கண்டிப்பாக அந்த படத்துக்கு அவங்க தானே இசையமைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இசையமைப்பாளருடைய பேரே மாறலாம், கிரெடிட்ஸ் பார்க்குற வரைக்கும் அவங்களுக்கு தெரியாதுன்ற மாதிரி அளவில் தான் இருக்கும். ஆனால் இந்த திரைப்படங்கள்லாம் இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இப்போ குட் பேட் அக்லிலையுமே என்னதான் இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் இசையமைப்பாளராக இருந்தாலும் வேற வேற இசையமைப்பாளருடைய பாட்டெல்லாம் இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு செலிப்ரேஷனாக இருந்தாலும் டெக்னிக்கல் வைஸாக பார்க்கும்போது இந்த படத்தில் அவருடைய இன்புட் அதிகமாக இல்லையோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ண வச்சிருச்சு. இனி அடுத்தடுத்ததான் அவர் நிறைய படம் பண்ணும்போது இந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் வரதுக்கு சான்சஸ் உண்டு. ஆனால் இந்த மாதிரியான ஒரு மிஸ்டேக்கை ஏன் பண்ணாங்க? பட் செலிப்ரேஷனாக பார்க்கும்போது இந்த படம் ஓவராலாக ஓகே சூப்பர் அப்படின்னு சொன்னாலும் இந்த விஷயம் ட்ரெண்டை ஃபாலோ பண்ணி பண்ணுறேன்னு சொல்கிற விஷயம், ஈவன் மார்க் ஆண்டனி படத்துலையுமே இப்படி ஒரு சீன் நடந்திருக்கும் ஆல்ரெடி. ஆனால் அந்த கேரக்டருக்கும் சரி அந்த பாடல் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தில் வேணும்னே நிறைய விஷயங்களை புகுத்துன மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுறாங்க. So all the over good bad அக்லின்றது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய திரைப்படங்களில் இந்த மாதிரியான ஃப்ளேவர்ஸ் அப்படியே அடாப்ட் ஆச்சு அப்படின்னா புது புது பாடல்களை கேட்க முடியாதோ அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடையே சினிமா ரசிகர்கள் இருக்காங்க. புஷ்பா டூ, சாவா இந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ராஷ்மிகா மந்தனாவுடைய ரேஞ்சே வேற லெவல். கோடி கணக்கில் வசூலிக்கிற படம் வேணுமா, அப்ப ராஷ்மிகா மந்தனா அந்த படத்துல இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு பேரே வந்துருச்சு. ரொம்ப ராசியான நடிகையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படியெல்லாம் பீக்குக்கு போனோமே பட்டுன்னு தூக்கி உடச்சிட்டீங்களேன்ற மாதிரி தான் ஆயிருச்சு. சிக்கந்தர் அப்படின்ற படம் ஏ ஆர் முருகதாஸோட இயக்கத்துல ரிலீஸ் ஆச்சு இல்லையா, இதுல ராஷ்மிகா மந்தனா கதாநாயகியா நடிச்சிருப்பாங்க. ஆனா அந்த படம் ரிலீஸ் ஆனதே தெரியலப்பா, ரொம்ப மோசம் போங்க அப்படின்ற லெவலுக்கு தான் போயிருச்சு. வேற வழியே கிடையாது.
இப்போ இந்த மாதிரியான திரைப்படங்கள்லாம் கதாநாயகி ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த படத்தில் நடிச்சுமே பெரிய அளவில் அந்த படம் போகலையப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இவன் தான் எல்லா கமர்ஷியல் படங்களுக்கும் ஏற்ற மாதிரியான ஃப்ளேவர்ஸ் வச்சுருந்தாலும் கதை ரொம்ப யூஸ்வலாக இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் நிறைய பேர், இன்னும் ஒரு சில பேர் இந்த படம் ரிலீஸ் ஆனதே எங்களுக்கு தெரியாதுன்ற மாதிரி இருக்காங்க. ஈவன் தோ பாலிவுட்லேயுமே இந்த படம் பெரிய அளவில் பேசப்படல அப்படின்றதான் சங்கட்டமான விஷயம். ஆனால் இப்போ சந்தீப் ரெட்டி வங்காவுடைய இயக்கத்தில் ராஷ்மிகா மந்தனா நடிக்க போகிறாங்க ஸ்பிரிட் அப்படின்ற படத்தில் பிரபாஸ்க்கு ஜோடியான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த சேஞ்ச் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு அப்படின்ற அளவுக்கு வந்துருச்சு. எப்போ ஒரு படம் ஃபெயில் ஆனதுக்கலாமாப்பா அப்படின்னு கேட்டால் அதுவும் ஒரு ரீசனாக சொல்கிறாங்க. பட் மெயின் ரீசன் என்னன்னா ஜூன் வரைக்கும் அவங்களுடைய கால் ஷீட் வேறு திரைப்படத்தை கொடுத்துட்டாங்களாம். அதனால இந்த ஸ்பிரிட் படத்தில் நடிக்கணும்னா ஜூன் ஜூலைக்கு மேலே தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இவ்வளோ லாங் கேப்பில் இந்த படத்தை ஷூட் பண்ணாமையா இருக்க முடியும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வேற ஹீரோயினை மாற்றலாம் அப்படின்ற மாதிரியான பிளானுக்கு போய் இப்போ பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கா ரெண்டு மூணு ஹீரோயின்ஸோட. அதனால ராஷ்மிகா மந்தனா அந்த ஸ்பிரிட் திரைப்படத்தில் இருக்காங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாகி போச்சு. டூ தௌசண்ட்ல ரிலீஸ் ஆன திரைப்படம் Kandukondain Kandukondain சிநேகிதியே. இந்த படத்துல எல்லாம் தபு நடிச்சிருப்பாங்க. ஆனா தமிழ்ல அதுக்கப்புறமா அவங்க படமே நடிக்கல. பல வருஷங்கள் கேப் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் வேற எந்த திரைப்படங்களையும் அவங்க தமிழ்ல நடிக்காம இருக்காங்க. ஹிந்தியில பண்ற படங்கள் தமிழ் டப்பான தான் தபுவே பார்க்க முடியுது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா பூரி ஜெகநாதனுடைய இயக்கத்துல இப்போ ஒரு படம் உருவாக போது விஜய் சேதுபதி அதுல கதாநாயகனா நடிக்க போறாருன்னு சொன்னாங்க இல்லையா. இந்த படத்துல தபு இப்போ கமிட் ஆயிருக்காராம். இதன் மூலியமா தமிழ்ல அவங்க மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க, சூப்பரான கம்பேக் கொடுக்குறாங்க அப்படின்றது ஓரளவுக்கு உண்மையாயிருச்சு. ஏன்னா ஏன்னா ஷர்மி அண்ட் பூரி ஜெகநாத் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த திரைப்படத்தையே தயாரிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாம நடுவுல தபு உட்கார்ந்து ஒரு போட்டோவையும் வெளியிட்டு இருந்தாங்க. தபு இந்த திரைப்படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரத்துல நடிக்க போறாங்களாம். விஷ்ணு மஞ்சுவோடைய நடிப்புல முகேஷோடைய இயக்கத்துல உருவாகி இருக்கிற திரைப்படம் தான் கண்ணப்பா. இந்த படத்துல பிரீத்தி முகுந்தனா இருக்கட்டும், காஜல் அகர்வாலா இருக்கட்டும், இப்படி நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இது இல்லாம முக்கியமா கெஸ்ட் ரோல் எல்லாம் பிரபாஸ் வந்திருக்காரு. எக்கச்சக்கமான நடிகர்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. அதனால இந்த படம் எல்லா லாங்குவேஜ்லயும் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருபத்தஞ்சாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்றோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த படத்துடைய கிராஃபிக்ஸ் பணிகள்லாம் ரொம்ப நிறைய இருக்கிறதுனால படத்துடைய டேட் அப்படியே போஸ்ட்பான் பண்றோம்னு சொன்னாங்க. இப்போ ஒரு வழியா படத்தை தள்ளி தள்ளி கொண்டு போய் ஜூன்ல நிக்க வச்சுட்டாங்க. வேர்ல்டு வைடா இந்த கண்ணப்பா திரைப்படத்தை இருபத்தி ஏழாம் தேதி ஜூன் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாங்களாம். ஆல்மோஸ்ட் பெரிய காஸ்ட் இருக்கிறதுனால இந்த திரைப்படத்துக்கும் பெரிய லெவலில் எதிர்பார்ப்பு இருக்கு. எல்லா மொழிகளிலுமே இந்த கண்ணப்பா திரைப்படத்தை பெருசா எதிர்பார்க்கறாங்க. ஸோ சீக்கிரமாவே இந்த படம் திரைக்கு வர காத்திருக்கு, அதுவும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி. இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.